திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். கேரளா மாநிலம் தொடர்ந்து பலவிதமான அச்சுறுத்தும் நோய்களினால் பாதிக்கப்படுகிற செய்தியை தொடர்ந்து நாம் கேள்விப்படுகிறோம். பன்றி காய்ச்சல், பறவை காய்ச்சல் முதல் இன்னும் கொரோனா காலத்திலே கொரோனா வைரஸ் உட்பட ஒவ்வொரு கொடூரமான கொள்ளை நோய்கள் பரவும் பொழுதும் கேரளா மாநிலம் அதிகப்படியாக பாதிப்பை அடைகிறது என்பது ஒரு நிதர்சனமான உண்மை. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த சில மாதங்களாக அமீபாவினால் பாதிக்கப்பட்டு, மூளையை தின்னும் அமீபாவினால் பாதிக்கப்பட்டு தொடர்ந்து பலர் உயிரிழந்து வருகிற செய்தியை கேள்விப்பட்டு வருகிறோம். தற்போது கடந்த ஐந்து நாட்களிலே நான்கு பேர் இந்த மூளையை தின்னும் அமீபா நோயினாலே பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை சுகாதாரத்துறை வெளியிட்டிருக்கிறது. தொடர்ந்து இப்படிப்பட்ட நோய்களினால் ஒரு பக்கம் பாதிக்கப்படுகிற கேரளா மாநிலம், இன்னொரு பக்கத்திலே இயற்கை சீற்றங்கள் எப்பொழுதெல்லாம் வருகிறதோ அப்பொழுதும் பாதிப்பை அடைந்து மக்கள் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள் என்பது ஒரு உண்மையான காரியம். ஆகவே இதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். மட்டுமல்ல, இதுவரையிலும் சுமார் இருநூறு பேர் இந்த மூளையை தின்னும் அமீபா நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் மருத்துவமனையிலே சிகிச்சையிலே பலர் இருக்கிறார்கள் என்ற செய்தியும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதுவரை முப்பத்தி ஏழு பேர் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. ஆகவே அங்குள்ள சுகாதாரத்துறையானது மாசுபட்ட தண்ணீர் நிற்கிற நீர்நிலைகளை மக்கள் பயன்படுத்த வேண்டாம் என்றும் அதன் மூலமாகத்தான் இந்த மூளையை தின்னும் அமீபா மக்களை பாதிக்கிறது என்றும் எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார்கள். அதையும் தாண்டி இதுவரையிலும் முப்பத்தி ஏழு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்பது வேதனையான காரியம். மட்டுமல்ல, என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து இப்படிப்பட்ட நோய்களினாலே இந்த கேரளா மாநிலம் பாதிக்கப்படாதிருக்க, குறிப்பாக இந்த மூளையை தின்னும் அமீபா கொள்ளை நோய் அந்த மாநிலத்தை விட்டு முற்றிலும் அகன்று போக இனியும் உயிரிழப்பு நேரிடாதிருக்க ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் கடந்த ஐந்து நாட்களில் திருவனந்தபுரம் மாவட்டத்தை சேர்ந்த விஜயன் உட்பட நான்கு பேர் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த காரியத்திற்காக பாரத்தோடு ஜெபிப்போம். ஜெபிக்கலாமா?
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கேரளா மாநிலத்திற்காக உம்மை நோக்கி பிரார்த்திக்கிறோம் ஆண்டவரே. இப்பொழுதும் நீர்தாமே மனமிறங்கி தகப்பனே இந்த கேரளா மாநிலத்தின் மீது ஆண்டவரே உம்முடைய இரக்கத்தை ஊற்றும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி என் முகத்தை தேடினால் நான் அவர்கள் ஜெபத்தை கேட்டு தேசத்துக்கு தேசங்களுக்கு சேமத்தை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே தகப்பனை பாதிக்கப்பட்டிருக்கிற எங்களுடைய கேரளா மாநிலத்திற்காக ஜெபிக்கிறோம். கடந்த ஐந்து நாட்களிலே நான்கு பேர் இந்த மூளையை தின்னும் அமீபா கொள்ளை நோயினாலே பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிற செய்தியை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. இதுவரையிலும் இருநூறு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் ஆண்டவரே தகப்பனை முப்பத்தி ஏழு பேர் இந்த நோயினாலே உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும் ஆண்டவர் நாங்கள் அறிந்து கொண்டு தொடர்ந்து ஆண்டவரை இப்படிப்பட்ட நோயின் தாக்கத்திலே யார் யாரெல்லாம் மருத்துவமனையில் இருக்கிறாங்களோ அவங்க ஒவ்வொருவரும் உம்முடைய தழும்புகளால் சுகமடைய நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த கொள்ளை நோய் கேரளா மாநிலத்தை விட்டு அகன்று போக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஜனங்களை வாரிக்கொள்ளும்படி போராடுகிற ஆண்டவரே சத்துருடைய தந்திரங்கள் முறியடிக்கப்படட்டும் ஆண்டவரே. தகப்பனை அதிகரித்து வருகிற இந்த கொள்ளை நோய் கேரளா மாநிலத்தை விட்டு அகன்று போக ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.